அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இன்று நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, தமிழ் எலிஜிபிலிட்டி கொஸ்டினில் அறநூறு பார்த்துட்டோம், சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எழுநூறாவது கொஸ்டின்லேருந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? இது வரைக்கும் நம்ம ஒரு ஆறு வீடியோ போட்டிருக்கோம். நூறு நூறு கொஸ்டினாக அறநூறு கொஸ்டின் பார்த்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நானூ நாலாயிரத்தி இரநூறு கொஸ்டின் டெஸ்ட்டு பார்க்க போகிறோம், சரிங்களா? அதில் இன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனாவது வீடியோ பார்க்க போறோம்னா ஏழாவது வீடியோ பார்க்கோம், சரிங்களா? எழுநூற்றி ஒன்றுலேருந்து எண்ணூறாவது கொஸ்டின் வரைக்கும் பார்க்க போகிறோம். இப்படி தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ் எலிஜிபிலிட்டி கொஸ்டின் இப்போ எவ்வளோ ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்குறீங்களோ அவ்வளோ வந்து பார்த்தா உங்களுக்கு எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் போட்டு பாருங்கள். நிறைய டெஸ்ட் போட்டால் தான் உங்களுக்கு சரியாக வரும். எப்படிலாம் கொஸ்டின் கேட்குறாங்க எல்லாமே தெரியும், சரிங்களா? இப்போ வாங்க, நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கனாலே நூற்றுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு ப்ளஸ் கண்டிப்பாக எடுக்கலாம், சரிங்களா? தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், சரிங்களா? தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோங்களும் கீழே இருக்கும். சரி வாங்க, ஃபஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடமை ஒரு ஒரு கொஸ்டினுக்காக வந்து ஆன்சர் சொல்லிகிட்டே வரணும். கடைசியில் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க நூறுக்கு அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், சொற்களை ஒழுங்குபடுத்துக. சொல்லையோ திரும்ப சொல்லுவது உண்டு, கருத்தையோ திரும்ப அப்படின்னு இருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சொற்களை ஒழுங்குபடுத்துக நம்ம திருக்குறளில் கூட கேட்கலாம், சரிங்களா? நியூ புக்கில் உள்ள திருக்குறள் நல்லா படித்து வச்சுக்கோங்க. ஆறு டு டென்த்து அதெல்லாம் வந்து பார்த்தா ஆறு டு டென்த்துக்குள்ளே உரைநடை, செய்யுள், துணைப்பாடம், மொழித்திறன் பயிற்சி எந்த லைனுனாலும் கொடுத்துட்டு நம்மளை இப்படி கேட்குறாங்க. அப்படிங்கிற வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஒரு லைனை தெரிஞ்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், இல்லைன்னா கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இந்த ஒரு கொஸ்டின் வச்சு சொல்லிடலாம். பாருங்களேன், பாருங்கள், புதுசாக படிக்கிறவங்களுக்கு படிக்காமல் இதை போடணும்னு வச்சுங்களேன், கருத்தையோ சொல்லையோ திரும்ப திரும்ப சொல்வது உண்டு. இதுவும் நல்லா தான் இருக்குது, ஆன்சர் வர மாதிரி தான் இருக்குது. திரும்ப திரும்ப சொல்வது உண்டு, கருத்தையோ சொல்லையோ, இது கொஞ்சம் மேட்ச் இல்லை. சொல்லையோ சொல்லுவது உண்டு, கருத்தையோ திரும்ப, இதுவும் மேட்ச் இல்லை. சொல்லையோ கருத்தையோ திரும்ப திரும்ப சொல்வது உண்டு, இதுவும் வர மாதிரி தான் இருக்குது. ரெண்டில் எது நீங்கள் சொல்லுவீங்க? நல்ல புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா என்னது இருக்கோ அதுதான் ஆன்சரு. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு பேசிக்காக அந்த நாலேஜ் இருக்கணும். எப்படின்னா ஒரு எது நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொற்கள் வந்து பார்த்தீங்கன்னா சரியான முறையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்து எடுக்கணும். இல்லைன்னா ஸ்கூல் புக்கில் என்ன இருக்கோ அதுபடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்கோ அதுபடி எடுக்கணும். அப்படிங்கிற பார்க்கல ஆன்சர் என்ன வரும் கமெண்ட் பண்ணுங்கள். ஆன்சர் டி. ஆமாம், சொல்லையோ கருத்தையோ திரும்ப திரும்ப சொல்வது உண்டு. அப்போ ஆன்சர் என்னது? டி. அப்படிங்கிற உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இதுக்காண்டி தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு டு டென்த்து நல்லா படிங்கன்னு சொல்லுது, சரிங்களா? அடுத்துலேயும் சொற்களை ஒழுங்குபடுத்துங்கன்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? அறியாமை அறிவாற்றலில் மிகப்பெரிய எதிரி இல்லை. ஆன்சர் வந்து ரெண்டு என்னது சி. இதுதான் சரியான பதிலாக இருக்குது. அறியாமை வந்து பார்த்தீங்கன்னா அறிவாற்றல் மிகப்பெரிய எதிரி அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது கொஸ்டின். மூணாவது கொஸ்டின் விடையில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஏற்கனவே நேர்ந்ததை கூறுவது என்னது? உற்றது உரைத்தல் விடை, சரிங்களா? ஏற்கனவே நடந்தது சொன்னது அது உற்றது உரைத்தல். அதை பார்த்தா பொருந்தாத இணை விடைகளே தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. மறைவிடை, மறுத்து கூறுவது மறைவிடை தான். ஊறுவது கூறல் என்னது? வினாவிற்கு விடையாக இனிமேல் நேரப்போவதை கூறுவது, சரிங்களா? ம் என்ன இனிமேல் நடக்க போவதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூறுவது ஊறுவது கூறல், சரிங்களா? சுட்டு விடைனா உடன்பாட்டு கூறும் விடை வந்து பார்த்தீங்கன்னா என்னது? நேர் விடை தான் உடன்பாட்டு கூறும் விடை. உடன்பாட்டு கூறும் விடை வந்து பார்த்தீங்கன்னா நேர் விடை, சரிங்களா? சுட்டு விடைனா சுட்டி காட்டுவது தான் சுட்டு விடை. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ என்னது அதுதான் தப்பாக கொடுத்துருக்காங்க. அப்போ ஆன்சர் சி தான், சரிங்களா? ஏவல் விடைனா மாட்டேன் என்று மறுப்பதை ஏவுதலாக கூறும் விடை கரெக்டு தான். அப்போ ஆன்சர் வந்து சி, சரிங்களா? அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறதுங்காங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்னது விடை கேட்டால் வினான்னு கேட்டிருக்காங்க. பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது சொல்லலாமா? பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது அப்படின்னு சரியான பதிலாக இருக்கும். சரிங்களா? சூப்பராக ஆன்சர் பண்ணிட்டு வரீங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இங்கு நகர பேருந்து நிற்குமா என்று வழிபோக்கர் கேட்டது எவ்வகை வினா? சரிங்களா? அப்போ அவருக்கு தெரியவில்லை, அதனால் வந்து பார்த்தோன்னா ஒரு கேள்வி கேட்குறாரு. தெரியாததை கேட்குது, தெரிஞ்சுக்கொள்வதுக்காண்டி வந்து பார்த்தா கேட்குறாரு. யார்? வழிபோக்கர் வந்து பார்த்தா கேட்காரு. சரிங்களா? இங்கே நகர பேருந்து நிற்குமான்னு கேட்குறாரு. அவருக்கு தெரியாததை வந்து பார்த்தா தெரிஞ்சுக்கிட்ட கேட்குன்னா அது அறியாதது. அப்போ அறியா வினா. சரிங்களா? தெரியாமல் கேள்வி கேட்குறதுனால அறியா வினா. ஸோ எவ்வகை வாக்கியத்தில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஏழாவது கேள்வி, உரை கவிதாவால் படிக்கப்பட்டதுனாங்க. படிக்கப்பட்டது படுபட்டது வந்தாலும் என்னது? செயப்பாட்டு வினை அப்படின்னு நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? செயப்பாட்டு வினை தொடர். அடுத்த பாருங்க, செயப்பாட்டு வினையை கண்டறிக. ஆயிற்று போயிற்று இதெல்லாம் வந்தாலும் எது? செயப்பாட்டு வினை. சரிங்களா? அப்துல் நேற்று வந்தான் தன்வினை இப்படின்னு நீங்கள் போட்டுடலாம். சரிங்களா? உயிரும் உடலும் ஓமை கூறும் பொருள் கேட்டிருக்காங்க. உயிரும் உடலும் எப்படி ஒற்றுமையாக இருக்கும்? சரிங்களா? ஒன்பதாவது கொஸ்டின் சி. பத்தாவது கொஸ்டின் பாருங்க, உவமையால் விளக்கு பெறும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. கண்ணை இமை காப்பது போல அப்படின்றாங்க. கண்ணை இமை காப்பது போல நான் உன்னை காக்கிறேன் அப்படின்னு பாட்டெல்லாம் பார்த்துருப்போம். அது போல தான் பாதுகாப்பாக நான் உன்னை அதுதான் சொல்லிடுது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் ஆன்சர் பண்ணுங்கள். தவறான கலைச்சொல். கலைச்சொல்னால் ஆர் டு டுவெல்த் வரைக்கும் நியூ புக்கு. சரிங்களா? டுவெல்த் வரைக்கும் நியூ புக்கு, ஓல்டு புக்கு, அதுமாதிரி சொல்லு பொருள் ஆர் டு டுவெல்த் வரைக்கும் new book, old book finger டிப்பில் இருக்கும். சரிங்களா? தவறான கலைச்சொல். லீடர்ஷிப்னா தலைமை பண்பு கரெக்டு தான். மெம்பர் ஆஃப் லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளினா சட்டமன்ற உறுப்பினர் தான். அதை தான் பஞ்சக்ஷன்னா இந்த பஞ்சக்ஷன்னா இந்த இது வந்து பார்த்தா விழிப்புணர்வு கிடையாது. என்னது வரும்? நிறுத்தல் குறியீடு. சரிங்களா? ஈக்விஸ்டரியன்னா வந்து பார்த்தா குதிரை ஏற்றம். இதுவும் கரெக்டாக தான் இருக்குது. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் தவறானது. சரிங்களா? அதை பாருங்க, சேட்டலைட். சேட்டலைட்னு என்ன சரியான பதில்? ஆன்சர் சொல்லுங்கள். செயற்கைக்கோள். சூப்பர். தேர்வு எழுதி விட்டாயா? விடையை கேட்டிருக்காங்க என்ற வினாவிற்கு எழுதாமல் இருப்பேனோ அப்படின்னு இன்னொரு எதிர எதிர் கேள்வி கேட்காங்க. வினா எதிர் வினாதல் கேட்காங்க. சர்வர்னா என்னது? சர்வர்னா நம்மளுக்கு வைகை விரிவுகளை வழங்கி மாற்றி கொடுத்துருக்காங்க. ஃபோல்டர்னா உரை. சரிங்களா? கர்சர்னா ஏவியலை சுட்டி. இதுதான் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அதான் கிராப்னா செதுக்கி. சரிங்களா? பதினஞ்சாவது விஷயம் பாருங்கள். கம்ப்யூட்டர் பிறமொழி சொல்லுக்காங்க என்ன தமிழ் சொல்? கம்ப்யூட்டர்னா என்னது? கணினி. அதை பாருங்க, ஊர் பேர் மருவு கேட்டிருக்காங்க. புதுச்சேரி மருவு வந்து பார்த்தீங்கன்னா என்னது? புதுச்சேரிக்கு வந்து பார்த்தா மருவு கேட்டிருக்காங்க. அப்போ என்ன? புதுவை. சரிங்களா? அதை பார்த்தா நாகப்பட்டினத்துக்கு மருவு கேட்டிருக்காங்க. என்னது? நாகை. சரிங்களா? நிறுத்தல் குறியில் எது சரியானு கேட்டிருக்காங்க.
மகிழ்ச்சி, வியப்பு, அச்சம், அவலம், இரங்கல் முதலான உணர்ச்சிகளையே வெளிப்படும் வெளியிடும் இடங்களில் வியப்புக்குறி இட வேண்டும் இருக்காங்க. அப்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்போ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேறுபடுத்தி காமிக்கல வந்து பார்த்தீங்கன்னா சொற்களை எண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கால் புள்ளி யூஸ் பண்ணுவோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் இது யூஸ் பண்ணக்கூடாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, இந்த அஞ்சு இடங்களில் முதலான அஞ்சு இடங்களையும் உணர்ச்சியை வெளிப்படும் இடங்களை வியப்புக்குறி பயன்படுத்துன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு ஒரு கால் புள்ளி, அடுத்த ஒரு கால் புள்ளி, அடுத்த ஒரு கால் புள்ளி, அடுத்த ஒரு கால் புள்ளி, கடைசியில் போடக்கூடாது கால் புள்ளி, அப்போ போடக்கூடாது. அப்போ ஆன்சர் சரியான ஆன்சர் எதுன்னா ஏ, பதினெட்டாவது கொஸ்டின் ஏ தான் சரியான ஆன்சர். அதுபோல் சரியான நிறுத்தக்குறி சொல்கிறோன்னு கேட்காங்க. பொழிலின் தோட்டத்துக்கு சென்று வாழை இலை பறித்தான். இதில் வந்து எது சரியானு கேட்குங்க. அப்போ பாருங்கள், சென்று வினையெச்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வரும். சரிங்களா? பொழிலின் தோட்டத்திற்கு சென்று வாழை இலை பறித்தான் அப்படிங்கணும். இந்த வாழை இலையில் வரவே வராது, அப்புறம் இங்கே கிடையாது. சரிங்களா? சென்று பொழிலன் இங்கேயும் சென்றுன்னு இருக்குது, அதுலேயும் வராது. ஏன்னா பொழிலன் தனியாக சொல்லி இங்கே சென்றுலையும் வராது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரியான தொடர் இருந்தால் பொழிலன் தோட்டத்துக்கு சென்று வாழை இலை பறித்தான், அதுதான் சரியான ஆன்சர். சரிங்களா? எழுத்து வழக்கு தொடர் கேட்டிருக்காங்க. எழுத்து வழக்கில் சரியான எழுத்து வழக்கு எது? என் கதை பெரியது, இதுதான் சரியானதாக இருக்குது. அதை இருபத்தி கொஸ்டின் ஆன்சர் சொல்லுங்கள். எழுத்து வழக்கு தான் கேட்டிருக்காங்க. சொல்கின்றேன் இதுதான் இருக்குது. சொன்னேன், சொல்வேன், சொல்லுவேன் அதெல்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் சொற்கள் இந்த புதிய சொல் உருவாக்கல வந்து புளியும் என்று வரும், கன்று வரும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மனிதன் என்னும் சொல்லில் இணைந்த இரண்டு என்ன சொல் சேர்ந்து இணைஞ்சிருக்குன்னு கேட்காங்க. அப்போ ஒன்று மனிதம், ஒன்று ப்ளஸ் நேயம், ரெண்டு தான் இணைஞ்சிருக்கு. சரிங்களா? மனிதன் நேயல, மனிதனும் இணையல, மனிதன் ப்ளஸ் நேயம்னு இல்லை, மனிதன் ப்ளஸ் நேயம் தான் மனித நேயம் வேணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா மவ்வீர் ஒற்றழிஞ்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மனித நேயம் ஆகும். அதுபடி நீங்கள் போடலாம். சரிங்களா? அதை பார்த்தீங்கன்னா நிகழ்காலத்தை சேர்ந்து தேர்ந்தெடுங்கன்னு கேட்காங்க. நிகழ்காலம், நிகழ்காலம்னா எனது கிருகின்ற அணின்ட்டு வரணும். சரிங்களா? அப்போ பாடினால் இது இறந்த காலம், பாடுவாள் எதிர்காலம். சரிங்களா? பாடப்பட்டது இது இறந்த காலம், இதுதான் பாடுகிறாள் கிருகின்றிருக்கு நிகழ்காலம். சரிங்களா? தங்கினான் என்பது எக்காலத்தை குறிக்கும்? இறந்த காலத்தை குறிக்கும். சரிங்களா? சரியான வினாச்சொல் கேட்குறாங்க. ஆழ்வார்கள் எத்தனை பேர்? இதுதான் சரியான வினாச்சொல்லாக இருக்குது. சரிங்களா? தங்கும் இடம் அதெல்லாம் கிடையாது. அடுத்த பாருங்க, இருபத்தேழு கொஸ்டின் சரியான வினாச்சொல் ஆன்சர் சொல்லுங்கள். இதுவும் வினாச்சொல், இதெல்லாம் செவன்த் நியூ புக்கில் இருக்குது தான். அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் என்ன? இதுதான் சரியான வினாச்சொல்லாக இருக்குது. அது ஒரு சொல்லை ஒரு சொல்லால் தொடர்ந்து இரு இடங்கள் நம்ம நிரப்பணுமா? இந்த நாளில் எதை வச்சு நீங்கள் நிரப்ப போகிறீங்கன்னு கேட்டாங்க. எனக்கு என்னது கால் பங்கு பிரித்து கொடுக்கவா, கீழே ஈரம் பார்த்து உன் காலை வை அப்படிங்க, உன் காலை வை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் பிஆ தான் சரியாக இருக்குது. இந்த வல்லின மிகும், இந்த வல்லின மிகா தொடருக்கும் பொருள் இருந்து. சரிங்களா? வல்லின மிகும் மிகா. சரிங்களா? மிகும் தொடருக்கும் மிகா தொடருக்கும் பொருள் அறியணும். சரிங்களா? பாலை பாடினான். சரிங்களா? பாலை பாடினான், தேரை பார்த்தான், தேரை பார்த்தான் அப்படின்னு இருக்குது. சரிங்களா? இப்போ இதை பாருங்களேன், இந்த பாலை பாடினான்னு இருக்குது. இந்த பாலை பாடினான்னு வந்து பார்த்தீங்கன்னாலே நீங்கள் என்ன சொல்லிடலாம்னா பாலினே பாடினான். இது வந்து பார்த்தீங்கன்னா பாலைத்திணை மாதிரி வரும் பாருங்க. பாலை பாடினான் என்னது? பாலைத்திணை பாடினான். சரிங்களா? இந்த பாலை பாடினான் என்னது? பாலினை, அதாவது ஒரு பால்னா என்ன ஒரு பாட்டு மாதிரி ஒரு பாலினை பாடினான்னு வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திணையை சொல்லுது, பாலை திணையை சொல்லுது. ஃபஸ்ட்டு உள்ளது என்ன? பாலைத்திணை. ஏன்னா நம்ம பாலைத்திணை வருதுல வந்து பார்த்தீங்கன்னா பாலை திணை அப்படின்னு தான் எழுதுவோம். சரிங்களா?
அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அப்படி எழுதல வந்து பார்த்தீங்கன்னா பாலைத்திணைன்னு சொல்லுது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பாலைத்திணைன்னு. அப்போது ஃபஸ்ட்டு உள்ளது பாலை திணையை பாடினான்னு சொல்லுது. ரெண்டாவது இருந்தது பாலினை பாடினான்னு சொல்லுது. மூணாவது பாருங்க, தேரே பார்த்தான். தேரே என்னது? அந்த தேரே என்னும் உயிரினத்தை பார்த்தான். அடுத்த இது வந்து பார்த்தீங்கன்னா தேரேன்னு என்னது? அந்த ஓட்டுத தேர் இருக்கலாம், அதை பார்த்தான். சரிங்களா? அப்போ மூணு இது நாலு வருமா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆன்சர் வரணும்? நாலு மூணு ஒன்று ரெண்டு. சரிங்களா? சரியான ஆன்சர் நாலு மூணு ஒன்று ரெண்டு. அதுக்கப்புறம் முப்பதாவது கொஸ்டின், நாலு வகை சொற்கள் உரிச்சொல் கேட்டுங்க. உரிச்சொல்னாலே உங்களுக்கு தெரியும், மா வந்தாலே உரிச்சொல். சரிங்களா? அது அடைப்புக்குள்ள சொல்லி தகுந்த இடத்தில் சேர்க்க. இந்த முளைனா என்னது? உங்களுக்கு சொல் பொருள் தெரியணும், குகை அப்படின்னு தெரியணும். சரிங்களா? அப்போ இது சிங்கம் குகையில் வாழும். சரிங்களா? அதை வச்சு எடுத்துடலாம். இருபொருள் துய்ப்பது, இது சொல் பொருள் தான். கற்பது தருதல். இருபொருள் நூல்னா என்னது? ஒன்று ஆடை நெய்வது, இன்னொன்று மூதுரையான அறநூலில் சொல்லுது நூல். அடுத்த பாருங்க, பட்டு பாட்டு அடைப்புக்குள்ள சொல்ல பொருந்தக்கூடிய இடங்களை பெறணும். சரிங்களா? கவலைப்பட்ட, இது பட்டன்னு இருக்குது, பட்டுன்னு வரல. சரிங்களா? பட்டுன்னு இது பார்த்தீங்கன்னா பாட்டுன்னு இருக்குது, ஆனால் இது கரெக்டான இது தப்பு. அதை பாருங்கள், தூண்டில் பட்டை இருக்குது, பட்டுன்னு வரல, ஸோ தப்பு. பட்டு மெத்தையில் கரெக்டாக வந்துட்டு பட்டு வந்துட்டு பாட்டு பாருங்கள், பாட்டு வந்துட்டு துன்பப்பட்டு தான் இருக்குது, ஆனால் பட்டுன்னு இல்லை, தனியாக வரணும். சரிங்களா? பாட்டுக்குன்னு இருக்குது, அப்போ தப்பு. அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். அதை பாருங்க, குறில் நெடில், இதுக்கும் சொல் பொருள் தான் உங்களுக்கு தெரியணும். சிறுனா வந்து பார்த்தீங்கன்னா சிறுமை, இந்த சீருனா பாய்தல். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குறில் நெடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டென்த்து புக்கில் இருக்குது. கொஞ்சம் அடுத்தால நம்ம வெளியே வந்து சொல் பொருள் நிறைய படித்து வச்சு ஈஸியாக போகலாம். பிறகு வெளிப்படையாக சொல்ல தகாத சொற்களில் தகுதியுடைய வேறு சொற்கள் கூறுவது மங்களமா தப்பு, இடக்கரடகள். பொற்கொள்ள பொன்னை பறி என்று சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா உரை உரைப்பர். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னது காரணம் வந்து பார்த்தீங்கன்னா மங்களம் இருக்காங்க. இது காரணம் என்னது? இது ஒரு உழுகுறி. சரிங்களா? ஸோ தவறாக இருக்குது. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா காரணம் இரண்டும் தவறு. சரிங்களா? முப்பத்தி ஏழாம் கொஸ்டின், வாய்ப்பூட்டு சட்டத்துக்கு ஆட்பட்ட தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் பாலகங்க திலகரும் தென்னாட்டில் முத்துராமலிங்க தேவரும் இருக்காங்க. ஆங்கில ஆட்சிக்கு ஆதரவாக செயல்பட்டது கிடையாது, ஆங்கில ஆட்சிக்கு எதிராக செயல்பட்டதால் அதுதான் வரணும். அப்போ தப்பு. இப்போ கூற்று சரி, காரணம் தவறு. சரிங்களா? அதை கலைச்சொல் வட்டி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இது நெற்பயிர். சரிங்களா? போயட்னா என்னது? ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்கள் எல்லாரும். போயட்னா கவிஞர். சரிங்களா? அடிவகையில் தவறான என்ன இருக்குன்னா தாள்னா கேழ்வரகு தான், தூருனா புதர். தூருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று புத தூரும் குத்துச்செடியும் வந்து பார்த்தீங்கன்னா புதர் தான் வரும். குத்துச்செடியும் தூ. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோல்னா வந்து பார்த்தீங்கன்னா இது நெட் நெட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா மிளகாய் செடியும் வரணும். ஸோ வந்து இது தவறாக இருக்குது. தண்டுனா வாழை தான் கரெக்டு. அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி. சரிங்களா? பூ அங்கே பூக்கையே குவித்து பூவே புரியோடு காக்க என்று வேண்டியது கருணையன் தன் தாயான எலிசபெத்துக்காக வேண்டியது தான். அந்த பாட்டு அழகாக இருக்கும். சொல்லும் பொருளை பாருங்கள். பாசவர்னா வெற்றிலை இருப்பவர், ஓசுனா நெய் நெய்பவர், வாசவர்னா என்ன இருப்பவர், மண்ணுள் விளைஞர்னா யார்? ம் மண்ணுள் விளைஞர்னா எது? ஓவியர். அதான் வந்து பார்த்தீங்கன்னா சிற்பினா வந்து பார்த்தீங்கன்னா எது?
கமெண்ட் பண்ணுங்கள். சிற்பினா என்னதுன்னு. மண்ணுள் எங்கன்னா ஓவியர். சரிங்களா? அதாவது தொகையின் வகை எது இருக்கா? மெரிய பெரிய மீசை வந்தால் இது ஒரு அன்மொழி தொகை. சரிங்களா? இலக்கண குறிப்பு கேட்டுங்க. அருந்துணை அருமை ப்ளஸ் துணை ஈர்ப்பொருள் விதிப்படி மை கட்டது. அதை பார்த்தீங்கன்னா இளமைகள் விதிப்படி இந்து வந்தது. சரிங்களா? அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ. அதை பாருங்கள், சரியான அகரவரிசை கேட்டுங்க. உ பாருங்க, அ ஆ இ இ உ உ ஏ. அப்போ பார்த்தீங்கன்னா ஆன்சர் என்ன வரணும்? ஏ மா மா. So answer C. அதை மாதிரி வீரனை புகழ்ந்து பாடும் திணை என்ன திணை? பாடான் திணை. சரியான கூட்டு பெயர் கேட்டுக்கோங்க. வேலை மரம்னு என்ன சொல்லணும்? வேலங்காடு அப்படி தான் சொல்ல வேண்டும். சரிங்களா? அதை போல் சரியான தொடர் கேட்டுக்கோங்க. உயிர் எழுத்துக்கள் பன்னிரண்டும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. இதுதான் சரியான தொடர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பின்னோற்றில் முறையான தொடர் கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக்கு தான். தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. சூப்பர், எல்லாம் ஆன்சர் கரெக்டாக பண்ணுங்க. ஐம்பது கொஸ்டின் ஆன்சர் பண்ணுங்கள். கோவலன் சிலம்பு விற்க போனால் இல்லை சிலம்பு விற்க போனான்னு வரணும். ஸோ பிழை திருத்துக்கு கேட்டுக்கோங்க. அடுத்தது பிழை திருத்துக்களை கண்ணகி சிலம்பு அணிந்தால் அணிந்தான் இல்லை கண்ணகி சிலம்பு அணிந்தாள் அப்படின்னு வரணும். ஆன்சர் சூப்பர், கரெக்டாக பண்ணுவீங்க. எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. எளிதுன்னா என்னது? அரிது. ஈதல்னா என்னது? ஏற்றல். அந்நியர்னா உறவினர். இரவலர்னா புரவலர். அப்போ ஆன்சர் என்ன வரும்? ரெண்டு மூணு நாலு ஒன்று. ஆன்சர் பி. ஐம்பத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்கள். சொல்லு பொருள் கேட்டிருக்காங்க. நாற்று நடுதல், நீர் பாய்ச்சுதல், கதிர் அறுத்தல், களை பறித்தல்னு வரணும். அப்போது என்ன ஆன்சர் வரும்? மூணு நாலு ரெண்டு ஒன்று. சரிங்களா? அப்போ மூணு நாலு ரெண்டு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஏ ஆன்சர் மட்டும் தான் இருக்குது. குழந்தை ஒருமை பன்மை கேட்டுக்கோங்க. குழந்தைகள் எது இந்த சென்டென்ஸில் எது கரெக்டாக வரும்? குழந்தைகள் தம் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்தா, குழந்தைகள் தம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றன. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தம்மால் தான் சரியான ஆன்சர். அதை பாருங்க, ஒருமை பன்மை கேட்டுக்கோங்க. சிறுமி தனது கையில் மலர்களை வைத்திருந்தாள். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்ம ரீட் பண்ணிவிட்டு இது பண்ணணுமா. ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் இந்த புகழ்குறி தஞ்சை சரஸ்வதி மகாலுங்க. இந்திய மொழிகள் அனைத்தும் உள்ள ஓலைச்சுவடிகள் இங்கு பாதுகாக்கப்படுகிறது. உலகில் தமிழ் நூல்கள் அதிகம் உள்ள நூலகம் கன்னிமரா நூலகம். இது சென்னை எழும்பூரில் இருக்குன்றாங்க. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகமும் பெருமைக்குரியதுன்னு இருக்காங்க. திருவனந்தபுரம் நடு நூலகம் தான் கொல்கத்தாவில் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தாறாம் ஆண்டு தொடங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட தேசிய நூலகமாக நூலகம் தான் இந்தியாவின் மிகப்பெரிய நூலகம்னு சொல்லியிருக்காங்க. இது ஆவண காப்ப நூலகமாகவும் திகழ்கிறதுன்னு இருக்காங்க. இது உலகின் மிகப்பெரிய நூலகம் என்ற பெருமையை தாங்கி நிற்பது அமெரிக்காவில் உள்ள library of library of Congress தான் அந்த நூலகம் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ உலகில் தமிழ் நூல்கள் அதிகம் உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா கன்னிமரா நூலகம். சரஸ்வதி மகால் நூலகம் எங்கே இருக்குன்னா தஞ்சையில் இருக்குது. சரிங்களா? அடுத்துல பார்த்தீங்கன்னா தேசிய நூலகம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வந்தது எந்த வருஷம் கேட்டாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு மேலே இருக்கு எல்லாமே. சரிங்களா? உலகவே உலகின் மிகப்பெரிய நூலகம் லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். சரிங்களா? அமெரிக்கா கிடையாது, sorry, library of Congress. Answer வந்து பார்த்தீங்கன்னா சி.
அடுத்தாலும் தேசிய நூலகத்தின் சிறப்பு அம்சமே என்னது? அங்கே ஆவண காப்பகம் நிறைய இருக்கிறதுனால தான் அது ஒரு சிறப்பு அம்சம். பயனிலா, பயனிலானது இன் ப்ளஸ் இ உடல் மேல் உயிர் வந்து ஒன்று இப்படி பயனிலான்னு ஆனிச்சு. சீர்மை சீரிழமை, இது வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக இருக்கும், அந்த கொஸ்டினையும் தப்பாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சீர்மை ப்ளஸ் இளமை தான் வரணும். அந்த நேரத்தில் ஏன் இது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஆன்சர் சரி பண்ணலாம், நீங்கள் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டினை வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் பண்ணலை. அதனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி கொஸ்டின் நிறைய இது கொஸ்டின் தப்பு தான் பண்ணி வச்சுருப்பாங்க. சரிங்களா? ஏன்னா கிளைம் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னா நாற்பது மார்க்கு நாற்பது கொஸ்டின் போட்டால் போதும்னு சொல்லி எல்லோரும் போட்டுருவாங்க. அப்போலாம் கிளைம் பண்ணது கிடையாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு இது கொடுத்துருப்பாங்க. ஆனால் இது தப்பு. நியூ புக்கு படி பார்த்தீங்கன்னா சீர்மை ப்ளஸ் இளமை தான் வரணும். சரிங்களா? வெங்கரி வெம்மை ப்ளஸ் கரிமை. சரிங்களா? வெம்மை ப்ளஸ் கரி ஈர்ப்போது விதிப்படி மைக்கட்டது. எம் முன்னின்று முன்னின்று மெய்த்தெறிதல் விதிப்படி இம்மு இங்கே ஆணுச்சு. சரிங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வெம்மை ப்ளஸ் கரி ஆன்சர் கரெக்டு. சேர்த்துருக்க முத்துச்சுடர். சரிங்களா? முத்து ப்ளஸ் சுடர் முத்துச்சுடர்னு வரணும். இது வந்து பார்த்தீங்கன்னா இயல்பினும் விதியும் நின்று உயிர்முன் கஸ்தபம்படி இயல்பிலாக விதி முன்னாடி இச்சு வந்துட்டு முத்துச்சுடர். முதுமை மொழி முதுமை மொழி இருப்பது விதி மைக்கட்டது முதுமொழின்னு ஆணுச்சு. ஆன்சர் ஏ. உயர்வு அடைவோம், இது என்னதுன்னா உயர்வு ப்ளஸ் அடைவோம்னு வரணும். ஒரு குற்றியலுகரம் இருபோ இது பார்த்தீங்கன்னா நிலை யு ஊவை பிரிச்சிங்கன்னா you plus ஊன்னு இருக்கும். உயிர் உயிரின் உக்குள் மெய் விட்டு ஓடும். இங்கே நிலைமுள்ள இவ்வும் வருமுள்ள அடைவோம், அதில் ஆவும் இருக்குது. You plus ஆ உடல்மேல் உயிர்ந்து இப்படி வே ஆணுச்சு. ஸோ உயர்வு ப்ளஸ் அடைவோமாக ஆணுச்சு. Answer C. அறுபத்தி கொஸ்டின் செம்பயிர் செம்மை ப்ளஸ் பயிர் ஈர்ப்போது விதி போய் மைக்கட்டது. சரிங்களா? செம்மயிர் ஆணுச்சு. எல்னா என்னது? பகல். சரிங்களா? எல்னா என்னது வரணும்? பகல். அப்போ அதுக்கு ஆப்போசிட் எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க இரவு. அல்னா தான் இரவு, எல்னா பகல், அதுக்கு ஆப்போசிட் இரவு. வெர்பு எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. வெர்புனா எதிர்ச்சொல் நல்லா பார்த்துக்கணும். வெர்புனா உங்களுக்கு மலைன்னு தெரியும், அதோட எதிர் எதிர்ச்சொல் பள்ளம். சரிங்களா? பொருந்தா இணை கிராப் செதுக்கி. சரிங்களா? ஃபோல்டர்னா உரை, கர்சர்னா ஏவியால் சுட்டி, சர்வர்னா உலாவி கிடையாது. எப்போ அந்த வைகை விரிவலை பார்த்தோமா ஃபஸ்ட்டு அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. அப்போ ஆன்சர் சி. குழல் செய்ய இயலாத மரங்கள் என்ன மரம்? அகில் தான். மீதி கருங்காலி, சந்தனம், செங்காலிலாம் செய்யலாம். பொருந்தாத இணை கேட்டிருக்காங்க. துவரைனா பவளம் இருக்காங்க, கோடுனா கொம்புன்னு இருக்காங்க, மல்லன்னா வளம்னு இருக்காங்க. சொல்பொருள் கொடுத்துருக்காங்க. செருனா செருக்கா கிடையாது, செருனா தவறாக இருக்குது. சரிங்களா? பொருந்தாத இணை கேட்டுங்க. இது புக் பேக்கில் உள்ளதான், அழகாக நீங்கள் போட்டுங்க. திருவாரூர் கறிக்கை தான் தவறாக இருக்குது. பொருந்தாத இணை கேட்டுங்க. நாற்று நடுதல், கதிர் அறுத்தல், சரிங்களா? நீர் பாய்ச்சுதல், களை அடித்தல் கிடையாது, அதுதான் தவறாக இருக்குது. அப்துல் கலாம் பிறந்த நாள் வந்து ஆசிரியர் நாள்னு இருக்காங்க. அப்துல் கலாம் பிறந்த நாள் ஆசிரியர் நாளா?
இதுதான் தவறாக இருக்குது. மீதி விவேகானந்தர் பிறந்தநாள் தேசிய இளைஞர் நாள், காமராஜர் பிறந்தநாள் கல்வி வளர்ச்சி நாள் கரெக்டு தான். ஜவஹர்லால் நேரு பிறந்தநாள் குழந்தைகள் தினம் தான். அப்துல் கலாம் பிறந்த நாள் என்ன நாள்னு கமெண்ட் பண்ணணும். சரிங்களா எல்லாரும். அதாவது பொருந்தா சொல்லு. திங்கள்னா மாதம் தான் கரெக்டு தான். சொல்லு பொருள். மெய்னா உண்மை கரெக்டு தான். பகலவன்னா கதிரவன் கரெக்டு தான். பொய்மை என்பது மெய்மைன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ச்சொல் கொடுத்துருக்காங்க. அப்போ அதுதான் பொருந்தாது. சரிங்களா? எழுபத்தாறு கொஸ்டின் ஆன்சர் டி. சந்திப்பில் கேட்டிருக்காங்க. எட்டு பத்து இருக்கு அடுத்த சொற்கள் எடுத்து வல்லினம் மிகும். ஸோ அதனால் பதிகம் என்பது பத்து பாடல்கள், பத்துக்கு அப்புறம் வல்லினம் மிகுந்திருக்கு. அப்போ ஆன்சர் ஏ வரணும், பி வராது. ஏன்னா பத்துக்கு அப்புறம் வல்லினம் மிகலை. அடுத்த பாருங்க, விழாக்களின் போது இசைக்க இசைக்கருவிகளை இசைப்பது வழக்கம்னு. இசை இசை வந்து பார்த்தீங்கன்னா கருவிலே வந்து பார்த்தீங்கன்னா இசைக்கருவி. நீங்கள் இது இரு பேரிட்டு பண்புகளையும் எடுத்துக்கலாம், இல்லை இரண்டாம் வேற்றுமையிலையும் எடுத்துகிட்டு அது இசையை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இக்கு வரணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஒன்று நாலு வர்ற மாதிரி இருக்குது. ஆன்சர் சி. சரிங்களா? இளமை பேர்களை பொ கண்டு பொறுத்துக்கன்னு இருக்காங்க. புலி என்ன வரணும்? புலி பரல், சிங்கம் குருளை, ஆடு குட்டி, யானை கன்று. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாலு மூணு ஒன்று ரெண்டு ஆன்சர் ஏ. வலுவற்ற தொடர் கேட்டுக்கங்க. சரியான இது வலுவற்றன்னு சரியான தொடராக இருக்கணுமா? கைகள் இரண்டும் பிறருக்கு உதவே என சான்றோர் கருதின. கருதின இது கரெக்டாக தான் இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருதின ஆணுச்சுன்னா இது அக்ரிணையாக ஆயிரும். ஸோ அது தவறு. சரிங்களா? கைகள் இரண்டும் உதவே உதவே என சான்றோர்கள் கருதினர், இதுதான் கரெக்டு. ஆனால் இதில் பிறருக்குன்னு வரணும், பிறருக்குன்னு அவங்க டைப்பிங் பண்ணலை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலு சென்டென்ஸில் கொஞ்சம் அக்யூரேட்டாக இருக்குது இந்த ஆன்சர் தான். இதுதான் டிஎன்பிஎஸ்சி ஆன்சர் கொடுத்துருந்தாங்க. அதுபோக இதுதான் சரியானது. ஏன்னா கருதினங்கிறதுல அக்ரிணை ஆயிடுது. இதுதான் வந்து உயர்திணையில் இருக்குது. கருதினர் அப்படின்னுங்கிறது பன்மையாகவும் இருக்குது. சரிங்களா? இது பன்மை தான், ஆனால் அக்ரிணையில் ஆயிடுது. சரிங்களா? அதனால் ஆன்சர் டி. அதாவது வலுவு வலுவு சொல்லற்ற தொடருங்கிறது சரியான தொடர். அப்போ பார்த்தீங்கன்னா சிற்பி சிலையை வார்த்தான் தான் சரியானது. சரிங்களா? செதுக்கினான் கூட கிடையாது. சரிங்களா? வனைந்தான் கிடையாது, செய்தான் கிடையாது, வார்த்தான் தான் சரியானது. சரிங்களா? வல்லின மிகா இடத்தை கேட்டிருக்காங்க. தனிச்சிறப்பு இதில் வந்து தான் இது வல்லினம் மிகும். சரிங்களா? ஆ பூப்பந்தல் இப்போ மிகும். காணா கண் காணா கண்டேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அகர ஈட்டில் வல்லினம் மிகும். ஆனால் குடி தண்ணியில் வல்லினம் மிகாது. அவங்க வல்லினம் மிகா இடம் தான் கேட்டிருக்காங்க. ஏன்னா இது ஒரு வினைத்தொகை மிகாது. அது பாருங்க, crying child well got milk அப்படின்ட்டுங்க. பழமொழிக்கு எழுதுக சரியானது. என்ன வரும் சரியான பழமொழி? ஆன்சர் சொல்லுங்கள். அழுத பிள்ளை பால் குடிக்கும். சரிங்களா? சந்திப்பிள்ளை ஏற்று கேட்டுங்க. கால வெள்ளத்தில் கரைந்து போன மொழிகளில் நீந்தி தன்னை நிலைநிறுத்தி. இப்போ பாருங்க, கால வெள்ளத்தில் கரைந்து போன மொழிகளுக்கிடையே நீந்தி இத்து. சரிங்களா? இகர ஈட்டில் அப்போ பார்த்தீங்கன்னா இத்து வரணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது இது வரணும். அப்போ ஆன்சர் இது வரக்கூடாது. நிறுத்தி இக்கு வரணும். ஏன்னா இகர ஈற்று. சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்தி எங்கே வருது? நிறுத்தி கொண்டுள்ளது.
கரைந்து போன. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வருமா? கரைந்து போன வராது. அப்போ பாருங்க, நீந்தி கரைந்து போன மொழிகளிடையே நீந்தி தன்னை நிலைநிறுத்தி இக்கு வருது, இங்கேயும் வருது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு உள்ளது இத்து வராது, இங்கே இத்து வராது. சரிங்களா? அதை வச்சு நீங்கள் எடுத்துடலாம். கொண்டு உள்ளது தமிழ். அப்போ ஆன்சர் டி தான் சரியான ஆன்சர். அதை வச்சு எடுத்துடலாம். எண்பத்தி நாலு. சரிங்களா? வெல்த்னா செல்வம், பாவர்ட்டினா வறுமைன்னு வரணும். ஸோ தப்பு. சரிங்களா? ஆம்பிஷன்னா ஆம்பிஷன்னா என்னது? ம் அதுவும் தப்பு. ஐ லவ்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. கேரக்டரிஸ்டிக்னா நட்பண்பு தான் சரியானது. ஹீரோஸ்டோன்னா வந்து பார்த்தீங்கன்னா என்னது? ம் நடுக்கல், அது தப்பு. எக்ஸிபிஷன் எல்லாமே இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆன்சர் என்னது? ஆன்சர் பண்ணுங்கள். எக்ஸிக்யூஷன் கரெக்டான சொல். எக்ஸிக்யூஷன் வந்து எபிகிராஃபினாலும் தப்பு, இன்ஸ்கிரிப்ஷனாலும் இன்ஸ்கிரிப்ஷனுங்கிறது கல்வெட்டும் கரெக்டு தான். ஆனால் இப்போ வந்து பொறிப்பு அது மாதிரி அந்த ஆங்கிளில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ இதுதான் சரியான ஆன்சர். திணை, திணை. சரிங்களா? இந்த திணைன்னு என்ன, இந்த திணைன்னு என்ன? ஒளி வேறுபாடு கேட்டுக்கோங்க. ம் சூப்பர். ஒழுக்கம், தானியம், அலை, அலை. சரிங்களா? ஒன்று கடல் அலை ஃபஸ்ட்டு உள்ளது, ரெண்டாவது வரவழைத்தல் சொல்லியிருக்காங்க. ஒரு பொருள் தரும் பல சொற்கள் இருக்காங்க. சரியான இணை. அங்கே ஒரு எதுக்குன்னே சொல்லவே இல்லை. அப்போ அந்த கேள்வி தப்பான அதுதான் ஆன்சர் வந்து நாவாய் வங்கம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் வந்து தான் இது கேள்வி தப்பு. சரிங்களா? எண்பத்தொம்பது ஆழி முன்னீர் பவ்வம் இதெல்லாம் எனது கடலை குறிக்கு, இது ஓகே. படி என்ன வேர்ச்சொல்லின் பதம் கேட்டிருக்காங்க. அப்போ அதோட பதம் என்னது? வேர்ச்சொல்லோட பதம் கேட்டிருக்காங்க. அப்போது அதோட வந்து பாடினானா படித்தானா கற்றானா, கற்பனை கிடையாது, கற்றானா கிடையாது. படித்தான்னா படி, பாடினான்னு என்னது பாடுன்னு ஆயிரும். அப்போ ஆன்சர் ஏ. சரிங்களா? ஆடுன்னு வேர்ச்சொல்லின் வினையால் பெண் கேட்கான். ஆடியவன், ஆடுதல் தொழில் பேர், ஆடி வினையெச்சம், ஆடினான் வினைமுற்று. ஆடுன்னு வேர்ச்சொல்லின் வினை எச்சம் கேட்டிருக்காங்க. அப்போ ஆடி. சரிங்களா? அதை பாருங்கள், அகரவரிசை ஏழு கொஸ்டின் அகரவரிசை தான் இருக்கும். சரிங்களா? ஈஸியான கொஸ்டினாக இருக்கும். சரிங்களா? டக் டக்குன்னு போட்டுடலாம். சரிங்களா? கா கா வரிசையில் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ எல்லாமே கா கா கி கி கே. ஸோ ஆன்சர் சி. அடுத்த பாருங்க, சு வரிசையில் தான் கொடுத்துருக்காங்க. எல்லாமே சு சு சே சே சோ. அப்போ ஆன்சர் பி. அதை பாருங்கள், மா வரிசையில் தான் கொடுத்துருக்காங்க. மா மா மீ மீ மு. So C. அதை பாருங்கள், தொண்ணூற்றி ஏழாம் கொஸ்டின் பா வரிசையில் தான் கொடுத்துருக்காங்க. பா பா பே பே போ. சரிங்களா? எல்லாமே ஒரே வரிசையில் தான் இருக்கும். சரிங்களா? வா வரிசையில் தான் கொடுத்துருக்காங்க. வா வா வி வி வே. சரிங்களா? அடுத்த பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது கொஸ்டின் நான் வரிசையில் தான் கொடுத்துருக்காங்க. நா நா நீ நீ நே. சரிங்களா? அதான் பா வரிசையில் தான் கொடுத்துருக்காங்க. பா பா பி பி பூ. ஸோ ஆன்சர் ஏ. சரிங்களா? நூறு கொஸ்டினுக்கு எல்லோரும் எத்தனை கொஸ்டின் பண்ணீங்கன்னு கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்கள் டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீரீஸ் நம்ம தொடர்ந்து போயிட்டே இருக்கும். இன்னையோட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எழுநூறு கொஸ்டின் முடிச்சிட்டோம். அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா மீதி பெண்டிங் இருக்க நாற்பத்தி ரெண்டு செட்டு கொஸ்டினில் நம்ம ஏழு செட்டு கொஸ்டின் முடிச்சிட்டோம், சரிங்களா? இன்னும் இருக்க மீதி பெஸ்ட்டு கொஸ்டின் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாளைக்கு டெய்லி வந்துடும், சரிங்களா? இன்னும் எத்தனை கொஸ்டின் இருக்குது? முப்பத்தஞ்சு கொஸ்டின் இருக்குது. மூவாயிரத்தி ஐநூறு கொஸ்டின் நம்ம பார்த்துடலாம், சரிங்களா? தினமும் ஒரு கொஸ்டின் விதமாக பார்த்துடலாம். தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல் இது பண்ணிட்டு இருங்க, சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நல்ல ஒரு வீடியோ. Thank you, நன்றி, வணக்கம். Thank you.